ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா மசாலா 1.5 டீஸ்பூன் வந்துட்டு மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா, இதெல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்துட்டு ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, நட்சத்திரப்பூ இதெல்லாம் போட்டு தாளிப்புக்கு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கினதும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விடணும். 2 பெரிய தக்காளி பழம் கட் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கியிருக்கேன். 1 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா வதக்கியிருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவும் இதில் ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடணும். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழியை வந்து இதில் ஆட் பண்ணி மசாலாலாம் இதில் வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டு குழம்புக்கு வந்து உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து நான் இதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் வந்துட்டு குழம்பு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கலருக்கு வந்துட்டு 1 டீஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் பார்த்திங்கன்னா கரம் மசாலா இதெல்லாம் போட்டிருக்கேன். நல்லா இதெல்லாம் பார்த்திங்கன்னா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். இப்போ கறி வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்து மேலே பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ நான் வந்து தேங்காவும் கசகசாவும் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் எடுத்து வைப்போம். இப்போ விசில் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி தழை போட்டு சாப்பாட்டுக்கு சாப்பிட்லாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.